நண்பர்களே, சிந்தனையாளர்களே, அரசியல் மேதைகளே, பொருளாதார வல்லுநர்களே, இந்தியா, நான் பிறந்து வளர்ந்த மண் இந்தியா, இப்போதைய நிலை என்ன? ஒளி வீசும் இந்தியாவா, இருண்ட இந்தியாவா, முன்னேறும் இந்தியாவா? கடந்த 10 ஆண்டுகளில் நமது நாடு என்ன சாதனைகளை நிகழ்த்தியுள்ளது? எனக்குள்ளே உள்ள அரசியல் பார்வையிலே, பொருளாதார அறிவிலே காண்கிறேன் இந்தியாவை. உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். வீழும் இந்தியாவா, வாழும் இந்தியாவா? முதலில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது GDP என்று கூறுகிறார்களே, அது எவ்வாறு உள்ளது என்பதை அறியலாம். 10 ஆண்டுகளுக்கு முன்னால் நமது உள்நாட்டு உற்பத்தி 1.86 ட்ரில்லியன் டாலர்ஸ், அதாவது 1.86 லட்சம் கோடி டாலராக இருந்தது. ஆனால் இப்போது 3.73 லட்சம் டாலராக அது உயர்ந்துள்ளது. பொருளாதார வளர்ச்சியில் 10 ஆண்டுகளுக்கு முன்பு 9வது இடத்தில் இருந்த இந்தியா இப்பொழுது 5வது இடத்தில் உள்ளது. இது வளர்ச்சி அல்ல என்ற ஐயம் நம்மில் பலருக்கு ஏற்படுகிறது. இந்த வளர்ச்சியை நான் கற்பனை செய்து கூறவில்லை, ஊடகங்கள் வாயிலாக அறிந்த ஒன்றைத்தான் கூறுகிறேன். நண்பர்களே, அரசியல் வல்லுநர்களே, நாம் இன்னும் பெரிய கனவை காண வேண்டும். இதை நீங்கள் வீழ்ச்சி என்று எண்ணினாலும் சரி, இது வீழ்ச்சி அல்ல. இதைத்தான் நான் கூறுகிறேன். நாம் இலக்கை நோக்கி பயணம் செய்கிறோம் என்று கூறுகிறேன். அடுத்து என் எண்ணத்தில் வருவது இந்தியாவின் ஏழ்மை நிலை. நமது மக்கள் தொகை 10 ஆண்டுகளுக்கு முன்பு 121 கோடியாக இருந்தது. ஆனால் தற்போது 144 கோடிக்கு மேல் உள்ளது. ஏறத்தாழ 18 விழுக்காடுகள் அதிகரித்துள்ளது. அண்டை நாடான சீனாவை விட பிறப்பு விகிதம் அதிகரித்துள்ளது. ஆனால் கடந்த 9 ஆண்டுகளில் ஏறத்தாழ 25 கோடி மக்கள் வறுமையின் பிடியிலிருந்து விடுபட்டிருக்கிறார்கள். புகழ்பெற்ற நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியா சென் அவர்கள் இந்தியாவின் வறுமையின் அளவு பற்றி குறிப்பிடுகையில் 2011ஆம் ஆண்டு 22.53 விழுக்காடுகள் என்ற அளவில் இருந்த வறுமைக்கோடு 2021இல் 11.9 விழுக்காடாக குறைந்துள்ளது என கூறுகிறார். இந்தியா கடந்த 10 ஆண்டுகளில் மக்களின் உடல்நலம், கல்வி மற்றும் வாழ்க்கை தரம் முதலியவற்றை கருத்தில் கொண்டதால் வந்த மாற்றம்தான் இது என்று எண்ணுகிறேன். மந்திரத்தில் மாங்காய் காய்க்காது. எண்ணி பார்க்கிறேன். வலிமை மிகு பாரதமாக மாறும் என்றே கருதுகிறேன். அடுத்ததாக கல்வி. ஒரு பள்ளிக்கூடத்தின் கதவை திறப்பவன் ஒரு சிறைச்சாலையை மூடுகிறான். இது ஒரு பொன்மொழி. கடந்த 10 ஆண்டுகளில் நமது நாட்டில் கல்வியில் மாறுதல் ஏற்பட்டதா? மிகப்பெரிய மாற்றம். நமது நாட்டில் உலக நாடுகளால் மதிக்கப்படுகின்ற அளவுக்கு பல்கலைக்கழகங்களின் தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. 2020இல் உருவாக்கப்பட்ட தேசிய கல்விக் கொள்கையில் ஆரம்ப கல்வியை தாய்மொழியில்தான் கற்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. தாய்மொழியில் கற்பதை ஒவ்வொரு மாநிலத்திலும் செயல்படுத்த உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பல மொழிகள் பேசும் நம் நாட்டில் தாய்மொழிக்கு சிறப்பு. இது 2020இல் உள்ள தேசிய கல்விக் கொள்கையில் உள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் படிப்பறிவு பெற்றவர்களின் எண்ணிக்கை 6.5 விழுக்காடு உயர்ந்துள்ளது. இதனை முன்னேற்றத்திற்கான ஒரு மைல்கல் என்றே கூறலாம். இது மட்டுமா? கடந்த 10 ஆண்டுகளில் 5709 புதிய கல்லூரிகள், 320 புதிய பல்கலைக்கழகங்கள் திறக்கப்பட்டன, உருவாக்கப்பட்டன. மேலும் 7 புதிய மத்திய பல்கலைக்கழகங்கள், 7 இந்திய மேலாண்மை நிறுவனங்கள் IIMS, 7 புதிய இந்திய தொழில்நுட்பக் கழகங்கள் IITs, 15 புதிய அனைத்திந்திய மருத்துவ அறிவியல் கழகங்கள் AIIMS திறக்கப்பட்டன. கல்வி வளர்ச்சியை பார்க்கிறேன், உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது மட்டுமா? கடந்த 10 ஆண்டுகளில் 209 புதிய மருத்துவக் கல்லூரிகளையும் திறந்து இந்திய அரசு சாதனை புரிந்துள்ளது. இது இந்தியாவின் வீழ்ச்சியா? இல்லை என்றே கூறுகிறது என் மனம். இவையெல்லாம் கற்பனை அல்ல. புள்ளி விவரங்கள், ஊடகங்கள் தந்த தகவல்களின் அடிப்படையில் கூறியவைதான்.
மேலும் சிறுபான்மை மக்கள் கல்வியில் முன்னேற, அதாவது முகமதியர், கிறித்துவர், சீக்கியர்கள், பார்சிஸ் மற்றும் ஜெயின் சமூகத்தினர், இவர்களுக்கு கல்வியில் உதவித்தொகையை இந்திய அரசு வாரி வழங்கியதில் நமது தமிழகத்தில் மட்டும் 1,23,00,000 மாணவ மாணவியர்கள் கடந்த 3 ஆண்டுகளில் பயன் பெற்றார்கள் என்றால் இது சாதனைதான். இது மட்டுமல்ல, அடித்தள மக்களுக்கு கடந்த 10 ஆண்டுகளில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி நம் நாடு முன்னேற வழிவகை செய்யப்பட்டுள்ளது. பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா, பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா, பிரதான் மந்திரி கிசான் சன்மான் நிதி, பிரதான் மந்திரி உஜ்வால யோஜனா, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா என்ற பெயர்களில் பல திட்டங்களை இந்த 10 ஆண்டுகளில் இந்தியா பார்த்துள்ளது. தமிழில் கூறினால் சுகாதார திட்டம், காப்பீட்டு திட்டம், ஏழை விவசாயிகளுக்கு நேரடியாக வருடத்தில் 6000 ரூபாய் நிதியுதவி, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினருக்கு இலவச கேஸ், பொருளாதார ரீதியாக நலிவடைந்தவருக்கு மலிவு விலையில் வீடுகள், இவற்றை செயல்படுத்தியது இந்தியா. 3 கோடி மக்கள் இலவச கேஸ் இணைப்பை பெற்று பயனடைந்துள்ளார்கள். இந்தியா வளர்ந்து வருகிறது. வளர்ச்சி பாதை தெளிவாக தெரிகிறது. மிகவும் சிறப்பான திட்டமாக கருதுவது மேக் இன் இந்தியா திட்டம். செப்டம்பர் 2014 இத்திட்டம் தொடங்கப்பட்டது. 10 ஆண்டுகளின் வளர்ச்சியை பார்க்கிறேன். ஆனால் நமது நண்பர்கள் மேக் இன் இந்தியாவிற்கும் மேட் இன் இந்தியாவிற்கும் உள்ள வேறுபாட்டை உணரவில்லை. நாமே தயாரிப்பது மேட் இன் இந்தியா. ஆனால் பிற நாட்டினரை நம் நாட்டிற்குள் அனுமதித்து, பிற நாட்டு தொழில்நுட்பங்களை நம் நாட்டிற்குள் அனுமதித்து பொருள்களை உருவாக்குவது மேக் இன் இந்தியா. இதன் மூலம் இந்தியாவிற்கு ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஏற்படுகிறது. வெளிநாட்டினர் நமது நாட்டிற்குள் தங்கு தடையின்றி முதலீடு செய்து பொருள்களை தயார் செய்யலாம். இதனால் நமது வேலை வாய்ப்பு பன்மடங்கு அதிகரித்துள்ளது. நமது மக்கட்தொகை உயர்ந்தாலும் அதை ஈடுகட்டும் விதமாக மேக் இன் இந்தியா செயல்படுகிறது. முதலமைச்சர்கள் இதில் உள்ள தளர்த்தப்பட்ட வெளிநாட்டினரின் இந்திய முதலீட்டு திட்டத்தின் கீழ் நேரடியாக அந்நிய நாட்டினருடன் நல்லுறவு கொண்டு பல தொழிற்சாலைகளை தங்களது மாநிலத்தில் நிறுவ வழிவகை செய்கிறது இந்த மேக் இன் இந்தியா திட்டம். உள்நாட்டு தொழிலதிபர்களும் வெளிநாட்டு தொழில் முனைவோரும் கூட்டாக சேர்ந்து செயல்பட முடியும். இது ஒரு மகத்தான வெற்றி. குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் மாநிலங்கள் திறம்பட நடத்தி வெளிநாட்டின் முதலீடுகளை தங்கள் மாநிலத்திற்கு கிடைக்க இந்தியாவின் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு பெரிதும் உதவுகிறது. இது ஒரு அறிவுபூர்வமான செயல் என்றே கூறலாம். பொருளாதார வல்லுநர்கள் பாராட்டுவது இத்தகைய செயலைத்தான். இந்தியா செய்த மிகப்பெரிய செயல், யாராலும் நினைத்து கூட பார்க்க முடியாத செயல், உலகத்தையே ஆட்டி படைத்தது கோவிட்-19 என்ற பெருந்தொற்று. உலகில் ஏறத்தாழ 77 கோடி மக்கள் பாதிக்கப்பட்டு 70 லட்சம் மக்கள் உயிரிழந்தனர். நமது நாட்டின் பொருளாதாரம் சீர்குலைந்தது. தொழிற்சாலைகள் மூடப்பட்டன. ஆனால் இந்திய அரசின் முயற்சியால் எல்லா தடைகளையும் மீறி உலகமே வியக்கும் வண்ணம் இரண்டு விதமான தடுப்பூசிகளை இந்தியா தயாரித்து வெளியிட்டது. கோவிஷீல்டு, கோவாக்சின். இது மட்டுமா? 282 மில்லியன் தடுப்பூசிகளை 101 நாடுகளுக்கு அனுப்பி அந்த நாடுகளின் மக்களையும் கொரோனா பெருந்தொற்றிலிருந்து காப்பாற்றியது. நமது தமிழகம் 11 கோடி கோவிஷீல்டு மற்றும் கோவாக்சின் தடுப்பூசிகளை பெற்று இந்திய அரசிடமிருந்து பெற்று மக்களை காப்பாற்றியது. இன்னும் பல செய்திகளை கூற விரும்புகிறேன். இந்திய அரசின் ரேஷன் பொருள்கள் விநியோகம், ஸ்பேஸ் டெக்னாலஜி, ரயில்வேஸ், ஏர்லைன்ஸ், அண்டை நாடுகளின் உறவு, மத சீர்திருத்தம், முற்போக்கு சிந்தனைகள், ட்ரிபிள் தலாக் பில் எக்ஸட்ரா மற்றும் அந்நிய நாட்டிலுள்ள இந்திய மக்களை காப்பாற்றுவது, மத இன வேறுபாடு இல்லாமல் வெளிநாட்டினருடன் நல்லுறவு, இன்னும் பலவற்றை பற்றி கூற விரும்புகிறேன். இந்தியா வீழ்கிறதா, தலை நிமிர்ந்து நிற்கிறதா என்பதை பார்ப்போம்.
இந்திய ரயில்வேயின் முக்கியமான மைல்கல்லாக கருதப்படுவது வந்தே பாரத் ரயில். இது மேக் இன் இந்தியாவின் சிறந்த வெற்றி என்றே கூறலாம். 160 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய நவீன வசதிகள் படைத்த ரயில் வண்டி கடந்த 10 ஆண்டுகளில் ஏற்பட்டுள்ள சிறந்த சாதனை என்றே கூற வேண்டும். இத்துடன் மற்றொன்றையும் கூற விரும்புகிறேன். 2014ஆம் ஆண்டு வரை நாடு சுதந்திரம் பெற்று ஏறத்தாழ 66 ஆண்டுகள் வரை ரயில் நிலையங்களில் முதியோர்கள் வசதிக்காக லிஃப்டோ எஸ்கலேட்டர்களோ அதிகமாக இருக்கவில்லை. 97 லிஃப்ட்டுகள் மட்டுமே இருந்தன. 66 ஆண்டுகால வளர்ச்சியா அல்லது வீழ்ச்சியா? ஆனால் கடந்த 10 ஆண்டுகளில் 1195 லிஃப்ட்டுகளும் எஸ்கலேட்டர்களும் ரயில் நிலையங்களில் மத்திய அரசால் உருவாக்கப்பட்டது. இது சாதனை என்றே கருதுகிறேன். 65 ஆண்டுகளில் கண்டிராத வளர்ச்சி இந்தியாவில் 10 ஆண்டுகளில். இந்தியாவின் சாலைகள், தேசிய நெடுஞ்சாலைகள் வெறும் 91,000 கிலோமீட்டர் இருந்த சாலைகள் கடந்த 10 ஆண்டுகளில் அசுர வேகத்தில் வளர்ந்து 1.46 லட்சம் கிலோமீட்டர் நீளமாக அதிகரித்துள்ளது. சுமார் 60% கடந்த 10 ஆண்டுகளில் அதிகரித்துள்ளது. நாடு சுதந்திரம் பெற்று 66 ஆண்டுகளில் கண்டிராத வளர்ச்சி 60 விழுக்காடு சாலைகள் அதிகரித்துள்ளது. இது சாதனையா அல்லது வீழ்ச்சியா?